Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி உளுந்து இல்லாமல் ஒரு கப் சாதத்தை வச்சு மெதுவடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மெதுவடை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் சாதத்தை எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச சாதத்தை சேர்த்து 3 டீஸ்பூன் தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வடை நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுத்து 2 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் கடல மாவு சேர்த்து அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்து கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ மாவுக்கு நடுவில் கொஞ்சம் குழியை செஞ்சு அரை குழிக்கு 2 அளவு சூடுபடுத்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். கடைசியாக அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடை பதத்துக்கு மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வடை நல்லா வரும். இப்போ ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வடை பதத்துக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வடை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை வடை ஷேப்புக்கு தட்டி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வடை செய்யும்போது கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு மாவு எடுத்தால் ஈஸியாக வருங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம வடை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான மெதுவடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் உளுந்து இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கப் சாதத்தை வச்சு ஈஸியாக வடை செய்யலாங்க. இது உடனடியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான வடை ரெசிபிங்க. இந்த ரெசிபியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.